Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளிலும் பிளஸ் 2 தேர்வுகளானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்வுகள் வருகிற 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதும் 3316 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு நேற்று தேர்வுகள் தொடங்கப்பட்டன. மாணவர்கள் விதி மீறல்களை கண்காணிக்க பறக்கும் படையினர் குழுவும் ஏற்படுத்தப்பட்டு அனைத்து பள்ளிகளிலும் தீவிரமாக கண்காணித்தனர். இதில் சுமார் 7518 பள்ளிகளில் இருந்து 8,03,000 மாணவர்களும் 18,341 தனி தேர்வர்களும் 145 கைதிகள் என மொத்தம் 8,21,057 பேர் இந்த தேர்வை எழுதினர். இதில் முதல் நாளில் மட்டும் 8,02,567 மாணவர்கள் இந்த தேர்வை எழுதினார்கள். முதல் நாளில் மட்டும் 11,430 மாணவர்கள் தேர்வு எழுதவில்லை என அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11,430 மாணவர்கள் தேர்வு எழுதாதது தமிழக மக்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தலைமையில் விசாரணை நடத்தப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த பகுதிகள் மாணவர்கள் வரவில்லை, அதற்கான காரணம் என்ன என பள்ளி கல்வித்துறை சார்பில் அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று மொழிப்பாடம் என்பதால் அனைத்து மாணவர்களும் ஆர்வமுடன் தேர்வை எழுதினர். மாணவர்களின் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதேபோல +1 தேர்வும் அடுத்ததாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வும் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. இது தொடர்பாகவும் மாணவர்கள் அனைவரும் தயாராகி வருகின்றனர். மேலும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களுக்கு தகுந்த வழிகாட்டுதலையும் வழங்கி வருகின்றனர்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.